வணக்கம் மக்களே. பன்னெண்டு மணி நேரத்துல பன்னெண்டு கோயில்கள் சாத்தியமானா கண்டிப்பா சாத்தியம் தான். சிவராத்திரி அன்னைக்கு முத நாள் ஏழு மணிக்கு கிளம்பி அடுத்த நாள் காலையில ஏழு மணிக்கு இந்த பயணம் முடிஞ்சு நம்ம முதல்ல விசிட் பண்ண கோயில் பட்டுக்கோட்டை அருகில் இருக்கக்கூடிய கண்டேஸ்வர சுவாமி கோவில். மிக பழமையான இந்த கோவில் ரொம்பவே சக்தி வாய்ந்த சிவனாக பார்க்கப்படுது. அடுத்து இரண்டாவது ஆவுடையார் கோவில். ஆவுடையார் கோவில் அப்படின்னு ஒன்னே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது மாணிக்க வாசகர். அவருக்கு தனி சன்னதி இருக்கு. இதை பத்தின வீடியோவே நான் போட்டிருக்கேன். அது மட்டும் கிடையாது, சிற்பக்கலைக்கு மிகவும் புகழ் பெற்ற ஒரு கோவில் இது. இந்த கோவிலுடைய கட்டுமானத்தை இது வரைக்கும் எந்த சிற்பியும் கடந்து வரல அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா புதுசா ஒரு கோயில் கட்டுறாங்க மன்னர் காலத்துல அப்படின்னா, இந்த கோயிலுடைய சிற்பக்கலை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்துல புதுசா கோயில் கட்டும் பொழுது ஆவுடையார் கோவில் சிற்பக்கலையை தவிர்த்து அப்படின்னே எழுதி அதற்கு சட்டம் போட்டுதான் சிற்பிகள் வந்து கோயில் கட்ட ஒத்துக்குவாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு மிக நுணுக்கமான பிரம்மாண்டமான சிற்பக்கலை உடைய இடம் தான் ஆவுடையார் கோயில். இங்க வந்து மாணிக்க வாசகர் தீப ரூபமா இருக்கிறதுனால தீபத்தை தொட்டு வணங்குறது அப்படிங்கிறது இந்த கோவில்ல கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு புதுசா இருந்தது. அது மட்டும் கிடையாது, இந்த ஆவுடையார் கோயில்ல திருமண பக்கம் எல்லாமே சிற்பங்கள் தான். மிக முக்கியமா சொல்லப்படுறது கற்சங்கிலி, தொங்கும் தூண், அதே மாதிரி ரூஃப்ல இருக்கக்கூடிய நவகிரகம். இந்த சிலையை பார்த்தாலே தெரியும் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த சிற்பக்கலை பாருங்க, எந்த அளவுக்கு நுணுக்கமா ஒரு ஒரு வேலைப்பாடுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா கோவிலை மட்டும் இல்ல, இது வந்து ரூஃப்ல இருக்கக்கூடிய நவகிரகங்கள், அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ரூஃப்லயே பொறிச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி கோவில் மட்டும் இல்ல, சிற்பக்கலை ஆர்வம் உள்ளவர்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு லொகேஷன் இந்த ஆவுடையார் கோவில்.
மூணாவதா நம்ம விசிட் பண்ண இடம் கோவிலூர் முத்துப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோவில் தான். இதோட அவுட்டர் லுக் பார்த்தீங்கன்னா அக்ரஹாரம், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோவில் அப்படின்றது மிக பிரம்மாண்டமான ஒரு ராஜகோபுரம் இருக்கக்கூடிய கோவில். சிவராத்திரி டைம் அப்படிங்கிறனால எந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ரொம்பவே பழமையான அதே நேரத்துல பிரம்மாண்டமான சிவன் கோவில். நாலாவதா நம்ம விசிட் பண்ண இடம் விருத்தபுரீஸ்வரர் கோவில், திருப்புனல் வாசல். இது வந்து தஞ்சாவூருக்கு அடுத்தது மிகப்பெரிய சிவலிங்கத்தை கொண்ட கோவில். இதை பத்தின ஒரு தனி வீடியோவே நான் வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. இந்த கோவில்ல திரும்பிய பக்கம்லாம் லிங்கம் இருக்கு. அதே மாதிரி மிக பிரபலமான ஒரு விஷயம் என்னன்னா, நாலு யுகங்களை குறிக்கக்கூடிய இந்த விநாயகர், நடுநாயகமா ஒரு விநாயகர், மொத்தம் அஞ்சு விநாயகர் இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, சதுர்முக லிங்கம், பிரம்மன் வழிபட்ட பிரம்மன் உருவாக்கிய சதுர்முக லிங்கமும் இந்த கோவிலுடைய ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம். இந்த கோவிலுடைய பிரம்மாண்ட பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு ஏக்கர் அளவுல வந்து பறந்து விரிந்த அந்த கோவில் மிகப்பெரிய ராஜகோபுரத்தை கொண்டது. பிரம்மாண்டமான இந்த கோவிலை அடுத்து நான் பாருங்க நடுரோட்டில் நின்று இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு வீடியோ தொகுப்பு தான் இது. நம்ம போக போறது தீர்த்தாடனேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்குன்னு வந்து ஒரு தனி வரலாறு என்னன்னா, ராமன் வனவாசம் போகும் பொழுது இந்த இடத்துல வருண பகவான் ராமனுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தீர்த்த குளம் உருவாக்கியதாகவும், அதனாலே இந்த கோவிலுக்கு தீர்த்தாடனேஸ்வரர் கோவில் அப்படிங்கிற பேர் வந்து வந்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. திருப்புனவாசல்லேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்கு. ஸோ அதனால வந்து எங்களுக்கு வந்து டிராவல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஏழு மணிக்கு கிளம்பணும். ஸோ மிட் நைட் ஃபுல்லாகவே கோவில் தரிசனம் இருந்தது சிவராத்திரி அப்படிங்கிறதுனால. இந்த டுவெல் ஹவர்ஸ் பன்னெண்டு கோவில் தரிசனம் அப்படிங்கிறது இந்த சிவராத்திரி டைம் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி கோயில்கள் போகணும் அப்படின்னா அழகாக இந்த சிவராத்திரி டைமில் வந்து பிளான் பண்ணிக்கலாம்.
தீர்த்தாடனேஸ்வரருடைய தரிசனத்தை முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, மிட்நைட் ஆயிடுச்சு. சிவராத்திரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு டீயை குடிச்சிட்டு நம்ம உத்தரகோசமங்கை போகலாம்.
சிவராத்திரி அதுமா லோலோன்னு அலைஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லலாம் சிவன் தரிசனம். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகோசமங்கை தான் போயிட்டுருக்கோம்.
உலகத்திலே முதன் சிவன் கோவில், சிவனுடைய சொந்த ஊர், பிரளயத்துக்கு முற்காலத்துக்கு உள்ள கோயில்னா சொல்லப்படக்கூடிய இந்த கோவிலுக்கு நுழைஞ்ச உடனே மூவாயிரம் வருட இழந்த மரம் நம்மளை வந்து வரவேற்கும்.
இப்போ கரெக்டாக நைட்டு ஒன்றரை மணிங்க.
அதன் அடியில ஒரு சிவன் சிலை இருக்கும், ஆஹ் லிங்கம். அதை தவிர வந்து பாத்தீங்கன்னா தனி சன்னதி இருக்கு. ஆஹ் இது மட்டும் கிடையாது, இங்க ஃபெமிலியரான ஒரு விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், மரகத நடராஜர் சிலை. ஆஹ் அது மட்டும் கிடையாது, ஆஹ் இந்த கோவில்ல ஒரு அழகான ஒரு விஷயம் வந்து நமக்கு நடக்கும். நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் அஃப்கோர்ஸ் எல்லா கோயிலுமே இருந்தாலும் இந்த கோயில்ல இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப உச்சமா இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க சிவராத்திரின்னு கிடையாது, எந்த டைம்ல நீங்க அந்த கோயிலுக்கு போனாலும் நீங்க அதை ஃபீல் பண்ண முடியும். சிவ தரிசனம் முடிச்சுட்டு உத்தரகோசமங்கை அருகிலே இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான வராகி அம்மன் கோவிலுக்கு ஒரு விசிட்டை போட்டாச்சு. அப்படியே அங்கேருந்து கிளம்பி ஏர்லி மார்னிங் நேரா தேவிப்பட்டினம் வந்துட்டோம். கிட்ட ஒரு ஆறு மணி அளவுல தேவிப்பட்டினம் நம்ம வந்தாச்சு. கடற்கரைக்குள்ள இருக்கக்கூடிய நவகிரகத்தை தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு. இது எல்லாமே ஆன் the வே தான். உலகத்திலேயே வந்து கடலுக்குள்ள இருக்கக்கூடிய நவகிரகம் இங்க மட்டும்தான் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய தகவல். நவகிரக தரிசனம் முடிஞ்சதோட அங்க அருகிலேயே இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம் முருகன் கோயில்ல ஒரு நம்ம தரிசனத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கோயிலுக்கு ஒரு விசிட் போட்டாச்சு. ரொம்ப அருகிலேயே அந்த கோவில் இருக்கு. அது முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கடல் அடைத்த பெருமாள் கோவில், ஆஹ் ஸ்ரீதேவி பூதேவியோடைய அருள் பொழிக்கக்கூடிய இந்த பெருமாள் கோவிலுக்கும் ஒரு விசிட் நம்ம போட்டாச்சு. ரொம்ப பெரிய பெருமாள் சிலை தான் அது. ஸோ இதற்கு அடுத்து அங்கேயே இருக்கக்கூடிய உலக நாயகி அம்மன், அம்மனுடைய தலை மட்டும்தான் இங்க வழிபாடு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். பின்னணியில தெரிஞ்சிருக்க மரம் வந்து பாத்தீங்கன்னா பொந்தன் புளி மரம். இதுக்குன்னு ஒரு தனி வரலாறே இருக்கு, ஒரு தனி வீடியோல நம்ம அதை பார்க்கலாம். ஆஹ் இந்த மரம் வந்து ராம்நாட்ல ரொம்ப அதிகம். ஸோ இந்த கோயில்லையும் இருந்தது. ரொம்ப ரொம்ப பெரிய மரம். அம்மனுடைய அருள் போலவே மிக பிரம்மாண்டமான இருந்த அந்த மரம் கோயிலுடைய ஸ்தல விருட்சமா சொல்லப்படுது.
அம்மனுடைய தலை மட்டுமே இங்க தரிசனம் அப்படிங்கிறது மற்றும் ஒரு வித்தியாசமான ஒரு கோவில் இது. அப்படியே அங்கேருந்து டிராவல் பண்ணி பாகம்பிரியாள் கோவிலுக்கு தரிசனத்தை போட்டுட்டு பன்னிரெண்டாவது கோவிலா நம்மளுடைய பயணம் இனிதே நிறைவு பெற்றது. தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.